அவ்வளோ
ம்
வாங்கோ.
வாங்க, நாங்கள் முதல்ல வந்து விஷ் பண்ணியாச்சு, இருந்தாலும் சரியில்லை தானே.
நாங்கள் காலமே இல்லை என்ன வாழ்த்துக்கள்
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் விதுசன்.
ஆனா எல்லாத்துக்கும்
அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா விதுசனுடைய பிறந்த நாள், விதுசன் பர்த்டே போட்டுக்கொண்டு நானும் விதுசு எல்லாரும் ஒரு பாட்டு அது வலுது இருந்திருக்கும்.
பாட்டுகள்.
ஆனால் அந்த முறை வந்து செய்யலை. ஒரு சில 2200.
நீங்க
தாங்க பார்த்துட்டு
உங்களுக்கு
வேணாங்க இப்போ பின்னாடி கொண்டு போய்
ஏன்னா நிற்கிறேன் இல்லை வாங்க வேற நார்மலாக எங்கள் காலில் தான்.
பிரடியோட விழுந்தவன பிரடியோட விழ ஆ
அது ரெண்டு பேரும் விழுந்திருக்கும். மோட்டர் சைக்கிள் போய் குதிச்சிட்டான் தான். மோட்டர் சைக்கிள் கிளம்பிட்டு ரெண்டு பக்கம் கிளம்ப நின்றாக்கெல்லாம் ஓடி வந்து ஜனம் ஹெல்மெட் போட்டு.
ஹெல்மெட் கழட்டி
இல்லை, பெருசா காயங்களும் இல்லாட்டி இதா இருக்கு. சில நேரம் கிட்ட வாங்க, எங்க எட்டத்துல கொரோனா டாக்டர் மாதிரி செட் பண்றாங்க மாதிரி தெரியுறீங்க.
டாக்டர்.
இல்ல கொஞ்சம் நாவத்து மாதிரி இருக்கு. மேடம் அனைவருக்கும் வணக்கம். சரி, விருசன் சொல்ற மாதிரி அனைவருக்கும் வணக்கம்.
ஆனா கேட்டது புதுசா ஆரம்பிச்சுக்கிறேன்.
சரி, நான் வந்து கயந்தன்.
அம்மா
இல்ல அம்மாண்ட சொல்ல வேண்டாம், என்ன கூட பேரை சொல்லட்டாம்.
ஓ, நீங்க கடைசி ரைட்டு என்ன
சொல்லுங்க அம்மா.
ஒரு பேர் சொல்லுங்க, ஒரு பேர் தான் சொல்லுங்க.
கட்டத்துக்கு வரட்டுமா?
சரி, அம்மாண்ட ஷோட்டா வந்து சொல்லட்டும். ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா விதுசனாக வினுசுவாக சரியில்லை, நான் அவனை வினுசன் சொல்லக்கூடாது, பக்கத்துல நிக்கிறான்ல.
ஆ
சரி, வினுசுவாகண்ட மதிலுக்கு பக்கத்துல நிக்கிறோம்.
நிக்கிறேன்.
அதாவது அந்த உங்களோட என்ன வேறு கிட்டத்துக்கு ஒழுங்கா ஒழுங்க.
இது எங்களோட ஒழுங்கு ஒழுங்கு
சரி, ஒழுங்கைக்கு வந்து நிக்கிறோம். அதுவும் மேலண்டு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே ஒரு சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. அநேகமாக வந்து ஒரு முக்காவாசி பேர், காவாசி பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு முக்காவாசி பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்காது.
ம்
என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் விதுசனுடைய பிறந்த நாள்.
பர்த்டே பர்த்டே
பிறந்தநாள்
இல்லைங்க, திருப்பி சொல்லலாம் காத்த கலைங்க.
பிறந்த தம்பி.
சரி, ஓகே, இன்றைய தினம் அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா விதுசனுடைய பிறந்த நாள், வினுசன்
உச்சத்துல
ம்
பர்த்டே. அப்போ உண்மைக்குமே பிறந்த நாள் வந்து பெருசாக வந்து செய்யலை. இது வரைக்கும் ஒரு கலகலப்பாக நான் புது உடுப்பெல்லாம் போட்டுக்கொண்டு நானும் வினுசு
ம்
பாட்டு
எல்லாரும் ஒரு பாட்டு அது வலுது விளாண்டு இருந்திருக்கோம். ஆனால் அந்த முறை வந்து செய்யலை. ஒரு சில விஷயங்களால் வந்து நாங்கள் செய்யலை, அவனும் வந்து விரும்பல. அப்போ அதனால் வந்து அவனோட பர்த்டே வந்து கேன்சல் பண்ணியாச்சு. அதாவது பர்த்டே நேற்று இரவு கூட வந்து கேக் வந்து கட் பண்ணல.
கேக் கட் பண்ணு.
சும்மா கட் பண்ணுவோன்னு பார்த்தா அந்த ஐடியா இல்லை. இப்போ இருந்தாலுமே இன்றைக்கு ஒரு கேக் கட் பண்ணுவோம்னு பார்த்தது. அதுக்கமையா சும்மா நார்மலாக வந்து இப்போ கேக் வந்து கட் பண்ணினா வீடியோ வந்து நாங்கள் எடுக்கிறது கூடுதலாக இருக்குமே. ஏன்னா எங்களுக்கு வந்து ஒரு வீடியோ வேணும் தானே.
அது வழமையா நாங்க செய்யறது
ஓ, அப்போ அதனால் வந்து நாங்கள் இந்த முறை வந்து கேக் கூட கட் பண்ணிடலாம். அதாவது இப்போ விடுசனுக்கு வந்து நார்மலாக வந்து ஒரு உடுப்பு ஒன்று எடுப்போம் மட்டும் பார்க்குறேன் நான். என்ன?
இப்போ எத்தனை பேர் என்ன நீங்கள் போகிறீங்களா நானும் வரட்டுக்கும்?
இல்லை, நீங்கள் நில்லுங்க நம்ம வீட்டை வாரண்டா வாங்க, பிரச்சனை.
நீங்களே பெரிய பிரச்சனை.
அப்புறம் பஸ்ஸில் அண்ணா போகணும், நீங்களும் வந்தீங்கன்னா.
பஸ்ஸில் போ.
ஓ சரியா. அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா இப்போ விதுசனுடைய பிறந்தநாள். அதே சமயம் வந்து ஒரு லண்டனில் இருக்கிற ஒரு அண்ணா கூட ஒரு சின்ன ஒரு அமௌண்ட் வந்து தந்திருந்தாங்க. சின்ன அமௌண்ட் அப்படின்னு இல்லை, சும்மா நார்மலாக தந்திருந்தாங்க. தம்பி இதை கொஞ்சம் அண்ணாண்ட ஒரு கிஃப்டாக வந்து கொடுங்க தம்பி என்று சொல்லியிருந்தாங்க. அதாவது சும்மா ஒரு கேக் கட் பண்ணுற மாதிரி அப்படி செய்யுங்க. அப்போ நான் சுச்சுவேஷனை வந்து சொன்னான், இப்படி இப்படி விஷயம்னு சொல்ல அவங்கள சரி தம்பி நீங்கள் அந்த காசை வந்து கொடுத்தாலும் ஓகேன்னு சொன்னாங்க. அப்போ அதுக்கமைய வந்து அதையுமே வந்து நாங்கள் ஒரு எம்பளப்புக்கு எல்லாம் கொண்டு போய் கொடுக்கத்தானே அவனுக்கு சரியில்லை கொண்டாங்க போயிட்டான்,
அண்ணா பார்த்தீங்கன்னா வந்து யாழ்ப்பாணம் போயிட்டோம்.
யாழ்ப்பாணம் போயிட்டான். சரி, யாழ்ப்பாணம் வந்து ஓ யாழ்ப்பாணம் அங்கே போயிட்டான் போல இருக்கு.
யாழ்ப்பாணமா?
சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ தம்பியும் வந்து போயிட்டான் தானே, போனோன்னே அப்படி ஒரு வேற நாங்கள் கொஞ்சம் லேட் ஆகும். அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா நானும் பினுசுவும் போய் எங்கே போகிறோம் பினுசு?
பர்த்டே
கருத்துல டவுனுக்கு போய் ஏதாச்சும் ஒரு மணிக்கூடோ இல்லாட்டி அவனுக்கு ஒரு ஷர்ட்டோ, அதே சமயம் வந்து என்னண்டு சீஷர்ட்
ஒரு ஷர்ட்டு ஷீஷர்ட்டோ ஷீஷர்ட். ஓ
டிஷர்ட்
சீஷர்ட்
ஓ
டிஷர்ட்
அப்படின்னா இருக்குதோ?
ஓ ஷீஷர்ட் நான் போட்டிருக்கேன்.
ஆ ஆ டிஷர்ட் ஆ ஓகே சரி.
இதே மாதிரி டிஷர்ட்டே எடுத்து கொடுங்க.
அதுக்கமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தம்பிக்குமே நீங்கள் விஷ் பண்ணுங்க. அதாவது இனிய பிறந்த வாழ்த்துக்கள் எங்கள் மூலமாகவே. அது மட்டும் இல்லாமல் வந்து நார்மலாக வந்து நாங்கள் இப்போ டவுனுக்கு வந்து போகிறோம், தொடர்ச்சியாக வந்து பார்ப்போம். என்ன அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வார நீங்கள் மறக்காமல்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வில்சன் வந்தோடனே நாங்கள் அதை காட்டுவோம். என்னம்மா அதுக்கு முதல்ல இப்போ நாங்கள் போய் ஒரு டிஷர்ட் வந்து எடுக்கத்தானே போகிறோம்.
காட்டுவோம்.
தொடர்ச்சியை வந்து பார்ப்போம். நாங்கள் ஏதாச்சும் வீடியோ எடுக்கல மட்டும் நாங்கள் எடுப்போம். இல்லாட்டி வில்சனோட கொஞ்சம் நேரம் காய்ச்சி இப்போ ஒரு ஷோர்ட் வீடியோ இல்லாட்டி நார்மலாக வந்து ஒரு 10 நிமிஷம் கொண்டாலும் எடுத்து வீடியோ முடிச்சு விடுவோம். என்ன வில்சன்? இப்போ நாங்கள் தொடர்ச்சியை வந்து போவோம். என்ன ஆமாம். என்ன பின்ன பின்ன இது பெருசாகிறது. ஆ என்ன இல்லை, ஒரு 1200 வருமே.
1600.
எவ்வளோ?
1600.
1500 மட்டமாக போடுங்க. அல்ல நாங்கள் உங்கள்கிட்ட வர வழியை தான் கேட்குறோம். முன்னாடி நம்ம வேறு வேறு கடையிலனா கேட்குறோம். வேணாம், 1500 இதை போடுங்க. மற்றது என்ன
என்ன
வேறு என்ன சோர்ஸ்?
ஷோர்ட்ஸ் மாதிரி
அது என்ன விலை சரி? நம்ம சோர்ஸ் நீளம்
நீளம் 2200 அப்படி. அண்ணன் வா, உள்ள வா.
2200
எவ்வளோ வரும்?
தாங்க பார்த்துட்டு என்ன மாதிரி அளவு இது இல்லாட்டி கொஞ்சம் மாற்றலாம் தானே.
மணி தானே சின்ன பேக்க மாதிரி.
சரி பாருங்க பார்ப்போமா.
ம்
ஓகே இதான்.
ம்
ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ விதுசன் வந்து இங்கே போயிட்டு வந்துட்டேன். சரியோ, பிறந்த நாளுக்கு தெரியாது ஏதாச்சும் வேண்டி கொடுக்கணும் தானே பொரியலுக்கு.
வந்துட்டாரோ? ம் நிறைய பொருட்கள் பண்ணி வச்சிருக்கோம், நான் கொடுக்குறேன்.
அப்போ போயிட்டு இப்போ தான் வந்து ஓ நிறைய பொருட்கள் வேண்டி வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து ஒரு எம்பிளை போட்டு இருக்குது.
ம்
அதே சமயம் வந்து என்னுடைய கிஃப்ட், அதாவது சின்னதாக நார்மலாக ஒரு என்னுடைய கிஃப்ட்டும் இருக்குது. அதே வந்து நாங்கள் சும்மா நார்மலாக வந்து காட்டி ஒரு வீடியோ வந்து எடுப்போம் மட்டும் வந்து நிற்கிறோம். இப்போ தான் வந்தோம். விருசன் ஒரு 5 மணிக்கிட்ட வரும். நாங்கள் தொடர்ச்சியாக வந்து விருசன்ட்ட போவோம். வாங்க சரியா வா.
ம் ஆ
இது பர்த்டே வந்து நாங்கள் செய்கிறோம்டா கேட்கும் கொஞ்சம் நார்மலாக செய்திருப்போமே.
ம்
நம்ம அதோட எத்தனை வயசு? 19 20 வயசோ?
20 20.
இது சைன் வாங்கோ
இது சார் வாங்கோ.
ஆட்டா பாட்டு போடுறது சவுண்டை குறையுங்க. ஓடி ஓடி வாங்க.
ஐரேஜ்
ம்
வாங்கோ
வருங்கோ.
வாங்க. நாங்கள் முதல்ல வந்து மிஸ் பண்ணியாச்சு, இருந்தாலும் சரியில்லை தானே.
வாங்க காலமே இல்லை என்ன வாழ்த்துக்கள்
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் விதுசன்.
வாழ்த்துக்கள்.
விதுசன்.
ஓகே.
ஆனா எல்லாத்துக்கும் மறந்து வந்தாலும் அந்த உடுப்பு தான் கொஞ்சம் நல்ல வடிவா
பிறந்த ஆண்டு
ஆ
கிடக்குது.
விழுந்தும் போட்டோம் உங்க.
ஆ
ஓ பைக்கு.
சி ஓ அவன் சொன்ன வந்த காட்டு
ஓ இங்கே கால் நோ இங்கே கால் கீழே போட்டுட்டு ஜெயராம தான் முழங்காலாம் தூக்கிட்டு
ஏற வேண்டாங்க.
ஜெயராம் நிற்கிறாரு.
பின்னாடி கொண்டு போய்
இல்லை வா வேற நார்மலாக இங்கே காலில் தான்.
பின்னாடியோட விட விழுந்தவன பின்னாடியோட விழு.
ம் அது ரெண்டு பேரும் விழுந்திருப்போம்.
ஆ
மோட்டர் சைக்கிள் போகணும் குதிச்சிட்டான் தான். அது மோட்டர் சைக்கிள் கிளம்பிட்டு ரெண்டு பக்கம் கிளம்ப நின்றாக்கெல்லாம் ஓடி ஜெயராம் தூக்கினார். அந்த ஹெல்மெட் போட்டு ஓடியும்
ஹெல்மெட் கழட்டி,
சிலது இல்லை பெருசாக காயங்களும் இல்லாட்டியும் இதாக இருக்குன்னு சில நேரத்தில் கிட்ட வாங்க.
இல்லாத ஹெல்மெட் கழட்டி.
எங்கள் எட்டத்தில் கொரோனா டாக்டர் மாதிரி செட் பண்ணுறாங்க மாதிரி இருக்கிறீங்க. இல்லை கொஞ்சம் நாவத்து மாதிரி இருக்கும். என்னம்மா இப்போ கொஞ்சம் விழுந்த ஒழும்பிருக்கலாம் கொஞ்சம் சாதுவா.
இல்லை இன்றைய கொஞ்சம் போகவே கொஞ்சம் வித்தியாசம் நாளாக கிடந்த மழை திடீர்னு மழையில
ஏ எங்க மழை வந்தது? ஆ தாரவா தூர்னா, தாரவா தூர்னா.
இல்லை மழை இங்கே சாதுவா வந்து மப்பெல்லாம் இரட்டினா தானே எங்காச்சும் விழுந்த நீங்கள்
எங்கேயோ சிக்னலை முன்னாள் ஒரு ஆட்டோக்காரன் நாங்கள் போக சிக்னல் போடாம குறுக்கு எடுத்துட்டார்.
ஓகே. ஆ
அது மழைக்கு பிரேக் அடித்தோடனே சைக்கிள் திரும்பி முன் பிரேக்கும் இல்லை.
இல்லையா? சரியா
உடுப்பு ஒன்றும் காயங்கள் ஒன்றும் இல்லை பெருசா மேடம்.
சரி எனக்கு ஒன்றும் இல்லை.
காயங்கள் இல்லை.
ஜெயராமன் தான் பாமா கிடையாது.
அந்த உடுப்பு தான்
அவன் விழுந்தோடனே இல்லை கை காலெல்லாம்
அந்த இது எந்த தெரியுமோ அந்த காயம்.
ஆச்சு சரி புறநாட்டு ஆ ஞாபகமாக இருக்கட்டும்.
சரி ஒரு ஞாபகமா இருக்கும் என்ன? ம் ஞாபகம் இருக்கு.
அதே மாதிரி நான் போயிடுறேன் டெய்லி போடுறேன், நான் இன்றைக்கு வந்து போயிடுறேன் தவற விட்டுட்டேன்.
வேறு போவே இல்லை.
சரி இருந்தாலுமே ஓகே நாங்கள் முழு கதைக்கு வருவோம். அதாவது இன்றைய தினம் வந்து விசனுக்கு வந்து பிறந்தனா நீங்களுமே விஷ் பண்ண சொன்னான். அதாவது எத்தனை வயசு விசன் பிறந்தனா? 20 வயசு பிறந்தனா.
20. ம்
அடுத்த வருஷம் வந்துங்கன்னா he birthday. அது வந்து என்ன மாதிரி சுச்சுவேஷனை பொறுத்து தான் அவர் வந்து செய்வார். என்ன சில சொல்லி கொண்டு இருந்தாதானே.
சரி
அது இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக வந்து நேற்று தினம் ஒரு அண்ணா வந்து கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் காசு தான் தெரியும் ஞாபகம் இருக்கு
நடுங்குது
நடக்குது.
நடங்குது. கவனம் பொக்கெட்டுக்கு வைங்க, பொக்கெட்டு வைங்க, அடுத்து பார்க்காங்க, பொக்கெட்டு இருக்கட்டும்.
வேற
மற்றது பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாக வந்து லண்டனில் இருக்கிற அண்ணா வந்து உங்களுக்கு தெரியும் தான் நேரம் விளங்கிட்டேன். அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சரி நன்றி அண்ணா.
நன்றியா. ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாக வந்து இது
இது என்ன இது கேம்பேக்?
இது நாங்கள் எடுத்து நாங்கள் ஒரு
டவுனுக்கு ஒரு அண்ணன் கொடுத்து கொண்டு இருந்தார் இல்லைண்ணே, சும்மா போடுங்க பாப்போம் மிஷன் எப்படி இருக்குன்னு பாப்போம்.
என்ன டிஷர்ட்டோ?
3500 ரூபா சொல்லி
நல்ல கலர். உண்மையிலே எனக்கு இப்படி பிடிச்ச கலர் இது தெரியுமோ? இந்த பச்சை புடியெல்லாம் நிற்கும்.
புர்ற என்ன இங்கே புலியெல்லாம் நிற்கி தட்டம் தட்டம்
பின்னுக்கு பின்னுக்கு பின்னுக்கு
போட தேவையில்லை, என்ன போட தேவையில்லை,
போட தேவையில்லை, வச்சாலே சரிதான்.
சும்மா போ, சும்மா நான் போடுவா, நல்லா இருக்கணும்
வச்சாலே வடிவாக தான் இருக்கு.
இது கொஞ்சம் என்னத்தியப்பா போடுறது,
இனி சேட்டை காட்டி போட்டால் போடுறது.
போட, சும்மா போட.
இன்னும் புலி இஞ்சால சிங்கம்.
எப்படியோ எல்லாம் பிறந்த நாள் செய்வோம்னு இருந்தாங்க, இப்படி ஒரு சுச்சுவேஷனாக கிடக்குறேன்.
என்ன செய்யறது?
அது இன்றைக்கு ஆக்சிடென்ட் கூட நடந்துருக்கு விசனுக்கு பிறந்த நாள் நம்ம
ஜெயராமன்
ஏறாம காயமோ ஏறாமல் போய் பார்ப்போம்.
ஜெயராமண்ணா போய் பார்த்தா தெரியும் என்ன மாதிரி.
சரி,
என்ன பின்னுக்கு காட்டு, பின்னுக்கு திரும்ப பின்னுக்கு
சரி சரி
இன்னும் திரும்ப முடிய காட்டு.
அப்பப்பா மயக்கிற திரும்ப
உண்மையில நல்ல வடிவான டிஷர்ட் தெரியுமோ?
அஜித் மேட்ச் தான் கிடக்கு.
நல்ல டிஷர்ட்டு.
ஆ, நல்ல கலர். நானும் கூட இப்படி கலரே இல்லை.
நானும் பார்த்து அப்படித்தான் இருக்கும்.
இது எப்படி இருக்கு? இது டிஷர்ட் நல்லா இருக்கும். அப்போ சரி, நார்மலாக வந்து எடுத்து தானே இப்போ பார்ப்போம்.
ஓ நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இறுக்கங்கள் அப்படி இப்படி எங்களுக்கெல்லாம் தெரியும் ரெண்டு பேருக்குள்ளே என்ன நடக்குதுன்னு.
ம்.
வேறு யாரும் எல்லாரும் மிஸ் பண்ணினது உங்களுக்கு கைக்கிறாக்கெல்லாம் எல்லாரும் மிஸ் பண்ணு, தவறாமல் மிஸ்
ஓ எல்லாம் மிஸ் பண்ணது
அப்ப எல்லாரும் கேட்கல, என் கேக் கட் பண்ணல.
பண்ணேன்
ஏ தெரியும் தானே, அவையில சொன்னா என்ன தானே சரியில்லையான்னு செய்யுது.
சொன்னாதானே ஒரு விஷயங்கள் சொன்னதானே. மற்றது என்ன வேறு என்னத்தை சொல்கிறது? உண்மைக்குமே என்ன சொல்கிறது, நான் வேறு லெவலில் செய்வோம். இப்போ நார்மலாக இருந்தாலும் அவன் செய்கிறேன்டா வளமையாக உங்களுக்கு தெரியும். எங்களோட வீடியோவில் பார்த்தா கேக் வந்து கட் பண்ணுறது. ஆனால் இப்போ வந்து நாங்கள் செய்யலை. இருந்தாலுமே ஓகே, விருதம் சந்தோஷம் தான் இந்த டிஷர்ட்டு.
ஓ சந்தோஷம். ம்
நாங்களும் போயிட்டு வரட்டு.
ம்.
ஆமாம் போட்டோம்.
சரி, நாங்களும் வந்து போயிட்டு வரோம். இப்போ எங்களோட வீடியோ பார்க்குறாங்களும் மறக்காம வந்து பிறந்த வாழ்த்துக்களை வந்து தெரிவிங்க. இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கோறோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க வேணும்னு கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜெயராமனே அவங்க பார்த்துட்டு வருவோமே. அம்மா
நீங்கள் பார்த்து
இல்லை அவர்
என்ன நிலைமையில நிற்கிறாரு தெரியல, சரியில்லை.
வாங்க.
இல்லை
உடுப்பெல்லாம் மாற்றிட்டு அவர் உடச்சிட்டாரு.
உடுப்பெல்லாம் மாற்றிட்டார்.
இல்லை இல்லை வேண்டாம்.
அதான்.
படுத்துட்டாரு, நித்திரையா போயிட்டாரு.
ம்
சரி, நான் சரியா நொந்துட்டு போகலாங்கிற அப்புறம் பார்ப்போம்.
ஆமாம்.
சரி, ஓகே, பாய்.